அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் இருநூற்று தொன்னூற்று ஆறு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஐந்து ஜம்புத் தாதகி சண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்திர நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி சண்ட பசிம அசலமேரு பரத கஷேத்திரை வதமான கால ஸ்ரீ பிரபாதித்திய தீர்த்தர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பசிம அசல மேரு பரத கஷ்ய வன கால ஸ்ரீ பிரபாதித்தீர்த்தர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீண்ட பசிம அசலமேரு பரத கட்சை வன கால ஸ்ரீ பிரபாதித்ய தீர்த்தங்கர பிரபாதித்தீர்த்தர பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாககி ஷண்ட பசிம அசல மேரு பரதக் கால ஸ்ரீ பிரபாதித்ய தீர்த்தங்கர பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாககி ஷண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்ய வதமான கால ശ്രീ പ പ്രതിത്യതീർഗരപരമജനദേവ നമ ഗം റീം ദാദഗിരി ഷണ്ട പശിമ അസലമേരു ഭരക്ഷേത്രയ വർധമാന കാല ശ്രീ പ്രഭാദിത്യ തീർത്ഥംഗരപരമജനദേവയ നമ ഗം റീം ദാദഗിരി ഷണ്ട പശിമ അസലമേരു ഭരക്ഷേത്ര വർധമാന കാല ஸ்ரீ பிரபாதித்ய தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககிர பசிம அசலமேரு பரதக்ஷேத்ய வதமான கால ஸ்ரீ பிரபாதித்ய தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீ ஷண்ட பசிம ஹசலமேரு பரதக்ஷேத்ய வன கால ஸ்ரீ பிரபாதித்ய பரமஜன தேவாய நமோ நமக